அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய பேரருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இன்றைய ஜிம்மாவின் அனைத்து நன்மைகளையும் பெற்று திருப்தியோட மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது மறை கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 76. இது மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றின் முடிவுரை. இறுதியாக மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இறுதி வரலாறு. இதில் விண்ணுலக பயணத்தில் மூஸா நபி அவர்கள் என்ற தலைப்பில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் எனும் விண்ணுலக பயணத்தின் போது மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்த நிகழ்வுகள் குரானிலும் ஹதீதுகளிலும் இடம்பெற்றிருக்கிறது. இறுதியாக அந்த வரலாற்றோடு நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை முடிவுக்கு கொண்டு வருவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வரலாறு சம்பந்தமாக நீங்கள் புகாரி என்ற நூலில் மட்டும் நிறைய நூல்கள் இடம்பெற்றிருக்கு. உங்கள் பார்வைக்கு புகாரி என்ற நூலில் மட்டும் 349வது ஹதீஸாகவும் 3342வது ஹதீஸாகவும் 3207வது ஹதீஸாகவும் தெளிவாக இடம்பெற்றிருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விண்ணுலக பயணம் முழுமையாக அதில் இடம்பெற்றிருக்கிறது. இதில் முக்கியமாக மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்தார்கள் இல்லையா? அப்போது இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே 50 வக்து தொழுகையை கடமையாக்கி கொண்டு வரும் பொழுது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காட்டுகிறான். அந்த சந்திப்பில் தான் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட என்ன அல்லாஹ் உங்களுக்கு பிரத்யேகமாக ஏதாவது தந்தானாங்கிற விவரங்களை விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறுகிறார்கள், அல்லாஹ் என்னுடைய சமுதாய மக்களுக்கு 50 நேர வக்து தொழுகையை கடமையாக்கியிருக்கிறான், அதை பெற்றுக்கொண்டு தான் வருகிறேன் என்று சொல்கிறார்கள்.
அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் என்னுடைய சமுதாய மக்கள்கிட்ட படாத பாடுபட்டிருக்கிறேன், எனக்கு நல்லா தெரியும், அதனால் உன்னுடைய சமுதாய மக்கள் 50 நேர வக்து தொழுகைக்கு சரி வரமாட்டாங்க, அது பெரிய சுமையாக அவர்களுக்கு இருக்கும், அதனால் நீங்கள் அல்லாஹ்விடம் திரும்பி சென்று அதை குறைத்து கேளுங்கள் என்று திருப்பி அனுப்புகிறார்கள். இந்த சம்பவத்தை இந்த 3 ஹதீதுகள் நான் குறிப்பிட்டேன் இல்லையா, 349 புகாரில், இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூடுதலாக இருக்கும். 3342 படித்து பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் விளக்கம் கூடுதலாக இருக்கும். 3207வது ஹதீஸில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் விளக்கமாக இருக்கும். சரியா? அப்போ அதனால் இந்த 3 நம்பர்களையும் புகாரிலிருந்து படித்து அறிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். அதில் முழுமையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மிஹராஜ் பயணம் சம்பந்தமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் முதலாவதாக இந்த விண்ணுலக பயணம் என்பதை பற்றி ஹதீஸ் மறுக்கக்கூடியவர்கள் சில பேர் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், இப்படிலாம் ஒன்றும் நடந்துக்கிற வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை நிராகரிப்பார்கள். இது பொதுவாக குர்ஆனில் பொறுத்தவரையிலையும் இந்த சம்பவம் குர்ஆன்லேயும் இடம்பெற்றிருக்கு. ஆனால் ஒரே இடத்துல இல்லை, பல வசனங்களில் பல அத்தியாயங்களில் சிறுக சிறுக இடம்பெற்றிருக்கு. அனைத்தையும் படித்து பார்த்தா கண்டிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் வேணும், ஹதீஸு தேவைதாங்கிறத யாரும் மறுக்க முடியாது. இவர்கள் நுழிப்புள்ளை மேய்ந்துவிட்டு தாண்டோண்டித்தனமாக பேசக்கூடியவர்கள் தான். அதனால் இப்படிப்பட்ட வாதங்களை முன் வைப்பாங்க. அதனால் இந்த காணொலியில் மிக தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களில் திருமறை குர்ஆனை முதலாவதாக நம்ம எடுத்துக்கொள்வோம். அதிலேயே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிக தெளிவாக இந்த சம்பவத்தை விளக்கி கூறியிருக்கிறான். அதில் திருமறை குர்ஆன் 32வது அத்தியாயம் 23வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மூசாவுக்கு வேதத்தை வழங்கினோம், மூசாவுக்கு வேதத்தை வழங்கினோம், முகமதே நீர் அவரை சந்தித்ததில் சந்தேகம் கொள்ளாதீர், அவரை இஸ்ராயேலின் மக்களுக்கு வழிகாட்டியாக ஆக்கினோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது இஸ்ராயலிய பனி இஸ்ராயல் என்று சொல்லக்கூடிய என்ன அந்த யூதர்களுக்கு நாம் மூசா நபியை வழிகாட்டியாக அனுப்பினோம் என்று சொல்கிற அந்த தொடரில் மூசாவுக்கு வேதத்தை வழங்கினோம்.
சில பேர் மூசாவுக்கு வேதம்லாம் கொடுக்கப்படலைங்கிற மாதிரி பேசுவாங்க இல்லையா? எந்த நபியும் வேதம் இல்லாமல் நபியாக இல்லை, அதெல்லாம் முன்னாடி விளக்கியிருக்கிறோம். ஆக மூசாவுக்கு வேதத்தை வழங்கினோம். முகமதே நீர் அவரை சந்தித்ததில், இதான் இம்பார்ட்டன்ட் இந்த பயத்தில். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்து இருக்கிறார்கள் மெஹராஜ் பயணத்தில் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக இந்த 32வது அத்தியாயத்தில் 23வது வசனத்தை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். ஏன்னா சில பேர் வந்து குரான்லாம் அதுக்கு ஆதாரம் இல்லைப்பாங்க, எல்லாத்தையும் படித்து பிடிச்சி விட்டா மாதிரி. ஏன்னா குரானில் எல்லாம் சொல்லியிருக்கான். அதனால் முதலாவதாக குரானிலேயே அதை நம்ம ஆதாரமாக உங்களுக்கு எடுத்து வைக்கிறோம். அடுத்ததாக 17வது அத்தியாயம் துவக்கத்திலேயே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அளவற்ற அருளாளர் நிகரற்ற அன்போடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் என்று ஆரம்பமாகக்கூடிய முதலாவது வசனத்தில் 17வது அத்தியாயத்தில் முதலாவது வசனத்திலிருந்து தொடருவோம். கஅபா என்னும் புனித பள்ளியிலிருந்து அதன் சுற்றுப்புறத்தை மிகவும் பாக்கியமிக்கதாக நாம் ஆக்கிய மஸ்ஜிதுல் அக்ஸா வரை, கஅபா என்ற ஹரத்திலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரை தனது சான்றுகளை காட்டுவதற்காக ஒரே ஓர் இரவில் தனது அடியாரை, அதாவது முகம்மதை அழைத்து சென்றவன் தூய்மையானவன், அவன் செவியுறுபவன் பார்ப்பவன் என்று 17வது அத்தியாயம் முதலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய சான்றுகளை எல்லாம் காட்டுவதற்காக அந்த விண்ணுலக பயணத்திற்கு அல்லாஹ் அழைத்து சென்றான். எங்கிருந்து அழைத்து சென்றானாம்? கஅபா எனும் புனிதமான ஹரத்திலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரை என்று இந்த அத்தியாயத்தில் முதலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது மட்டும்தானா? இன்னும் இருக்கு. மேலும் அல்லாஹு ரபுல் ஆலமீன் அந்நஜ்முங்கிற அத்தியாயம் 53வது அத்தியாயம் முதலாவது வசனத்திலிருந்து அல்லாஹ் தொடங்குகிறான். அதாவது அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் முதலாவது வசனம், நட்சத்திரம் மறையும் போது அதன் மேல் ஆணையாக சத்தியமாக என்று அல்லாஹ் உறுதியாக சத்தியமிட்டு இந்த செய்தியை நமக்கு தொடர்கிறான். எப்படி? ரெண்டாவது வசனத்தில் உங்கள் தோழர் முஹம்மத், இந்த முகம்மது என்ற என்னுடைய இறை தூதர் பாதை மாறவில்லை, வழிகெடவும் இல்லை என்று அல்லாஹ் அறிவிக்கிறான். ஏன்னு கேட்டால் அந்த காலத்தில் வாழ்ந்தவர்களும் கூட சிலர் என்ன பறந்து சென்றாரா, ஏழாவது வானத்துக்கு அப்பால போய் அல்லாஹ்வை பார்த்தாரா அப்படிங்கிற மாதிரி கிண்டலாக பேசினாங்க, கேலி செஞ்சாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிலுரையாக இந்த வசனங்களை அனுப்பி தருகிறான். நட்சத்திரம் மறையும் போது அதன் மீது ஆணையாக, அதன் மேல் சத்தியமாக உங்கள் தோழர் முகம்மது பாதை மாறவில்லை, வழிகெடவும் இல்லை. அவர் தனது மன இச்சைப்படி பேசுவதும் இல்லை. அவர் பேசுவது அனைத்துமே அவருக்கு அறிவிக்கப்படும் செய்தியை தவிர வேறில்லை. அல்லாஹுவால் அவருக்கு அறிவிக்கப்படும் செய்தியை தான் அவர் உங்களுக்கு பேசுகிறாரே தவிர வேறு எதுவும் சொந்த கூற்று அல்ல என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக அவர்களுக்கு சொல்லி காட்டுகிறான். அதுக்கு மேலே 5, 6, 7 அழகிய தோற்றமுடைய வலிமை மிக்கவர், அதாவது ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கற்றுக் கொடுக்கிறார். இந்த வேத வசனங்களை யார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது யார் என்று சொல்லும் பொழுது, அழகிய தோற்றமுடைய வலிமை மிக்கவர் ஜிப்ரீல் அதை அவருக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவர், அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிவானத்தில் இருக்கும் நிலையில் நிலை கண்டார். அவரை வானத்துக்கும் பூமிக்கு இடையில என்ன தோற்றத்தை நேரடியாக அவர் கண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்த விஷயத்தை அல்லாஹ் இதிலே குறிப்பிடுகிறான். மேலும் பின்னர் இறங்கி நெருங்கினார். அடிவானத்தில் தூரத்திலிருந்து பார்த்தாங்க. பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி இறங்கி கிட்ட வர்றாங்க. எந்த அளவுக்குன்னா, அந்த நெருக்கமானது எந்த அளவுக்கு என்றால் வில்லின் இரு முனைகள் அல்லது அதைவிட நெருக்கமாக இருந்தது. அவ்வளவு பக்கத்துக்கு பக்கத்தில் ரொம்ப நெருக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீலை சந்தித்தது உண்மை என்று அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறான். தனது அடியாருக்கு அவன் அறிவிப்பதை அறிவித்தான். தனது அடியாரான நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தனது தூதர் ஜிப்ரீல் மூலமாக என்னென்ன அறிவிக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடினானோ அவைகளை அல்லாஹ் அறிவித்தான். அவர் பார்த்ததில் அவரது உள்ளம் பொய்யுரைக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீலை கண்டது உண்மைதான், அதை அவர் பொய்யாக சொல்லவில்லை என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆன்ல 11வது வசனத்தில் உறுதியாக சொல்லி காட்டுகிறான். மேலும் அவர் கண்டது பற்றி அவரிடம் தர்க்கம் செய்கிறீர்களா? ஜிப்ரீல் அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நேரில் கண்டதாக சொல்லக்கூடிய அந்த கூற்றுக்கு நீங்க என்ன பண்றீங்க?
அவரிடம் தர்க்கம் செய்கிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான். மேலும் 13-14 சித்ரத்துல் முன்தஹாவுக்கு அருகில் மற்றொரு தடவையும் அவரை அவர் இறங்க கண்டார். சித்ரத்துல் முன்தஹாவுக்கு அருகில் மற்றொரு தடவை மேலிருந்து இறங்குறாங்க. அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். 2 முறை பார்த்திருப்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இங்கே சொல்லி காட்டுகிறான். அங்கேதான் சொர்க்கம் எனும் தங்குமிடம் இருக்கிறது, 15வது வசனம். மேலும் 16-17 அந்த இலந்தை மரத்தை மூட வேண்டியது மூடிய போது அவரது பார்வை திசை மாறவில்லை, கடக்கவும் இல்லை. தமது இறைவனின் பெரும் சான்றுகளை அவர் கண்ணால் கண்டார். அது உண்மை என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 53வது அத்தியாயம் 1வது வசனத்திலிருந்து 18 வரை இதன் தொடர்ச்சியை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வேதங்களை இறக்கி வைத்தான். இதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த மிஹராஜ் என்னும் விண்ணுலக பயணத்திற்கு அழைத்து சென்ற சம்பவம் புகாரில் என்ன மிக விரிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் முக்கியமாக இந்த தொழுகை கடமையாக்கப்பட்ட விஷயத்தை மட்டும் இங்கே குறிப்பிடுகிறேன். மற்றதை டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செய்கிற, அதில் தெளிவாக படித்து உணர்ந்து கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முதல் வானம், ரெண்டாவது வானம், மூன்றாவது வானம், 7 வானம் வரலையும் போய் அல்லாஹ்வை சந்தித்து அங்கே நடந்த நிகழ்வுகள் எல்லாம் விவரித்து விட்டு பிறகு அவர்கள் இறங்கி வரும் பொழுது, என் மீது 50 நேர தொழுகைகள் கடமையாக்கப்பட்டன, நான் முன்னேறி சென்று இறுதியில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அடைந்தேன். அவங்களுக்கு 50 நேர தொழுகை அல்லாஹ் கடமையாக்கப்பட்டவுடன் முன்னேறி சென்று வரும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அடைந்தேன். வழியில் அல்லாஹ் எடுத்து காட்டுறான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. ஏன்னா அவர்கள் மூலமாக கொஞ்சம் காரியம் நடக்க வேண்டியிருக்குல்ல, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு தானே, அல்லாஹ் தானே அங்கே எடுத்து காட்டுறான். அந்த அடிப்படையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அடைந்தேன். அவர்கள் என்ன செய்தா என்று விவரங்களை கேட்டார்கள். நான் என் மீது 50 நேர தொழுகை கடமையாக்கப்பட்டுள்ளது என்று பதிலளித்தேன். அதற்கு அவர்கள், எனக்கு மக்களை பற்றி உங்களை விட அதிகமாக நன்கு நான் அறிந்தவன். நான் பனு இஸ்ராயல்களுடன் பழகிய நன்கு அனுபவப்பட்டுள்ள, அவங்களோட பழகி மனிதர்களை பற்றி நல்ல அனுபவம் எனக்கு இருக்கிறது. அதனால் உங்கள் சமுதாயத்தினர் இந்த 50 வக்து தொழுகையை தாங்க மாட்டார்கள். எனவே உங்களுடைய இறைவனிடம் நீங்கள் திரும்பி சென்று அவனிடம் இந்த தொழுகைகளின் எண்ணிக்கையை குறைத்து தரும்படி கேளுங்கள் என்றார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நான் திரும்ப சென்று இறைவனிடம் அவ்வாறே கேட்டேன். அதை அவன் 50 நேர வக்து தொழுகையை 40ஆக ஆக்கினான். இது முதலாவது தடவை போயிட்டு வர்றாங்க. என்ன மூஸா அலைஹிஸ்ஸலாம் அனுப்புனாங்கல்ல, இது முதல் தடவை 40 ஆக்கிட்டு வராங்க. பிறகு அதே போல் மூஸா அலைஹிஸ்ஸலாம் சந்தித்து திரும்பவும் அனுப்பி வச்சாங்க. மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. அப்போது என்ன நடந்தது? அவங்களுடைய அந்த தொழுகை 40ஆக இருந்ததை 30ஆக குறைத்து அல்லாஹ் அருளினான் என்பதை வாங்கி கொண்டு வர்றாங்க. இது ரெண்டாவது முறை போயிட்டு வந்தது. மீண்டும் அவங்க இறங்கி வர மூஸா அலைஹிஸ்ஸலாம் என்னன்னு கேட்க விவரங்களை சொல்ல, இதுவும் முடியாது, திரும்ப அல்லாட்ட போய் கேளுன்னு அனுப்பி வைக்கிறாங்க. மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் சென்று முறையிடும் போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 30ஆக இருந்ததை 20ஆக ஆக்கி அனுப்புகிறான். அப்படி மீண்டும் இறங்கி வரும்பொழுது இது மூணாவது தடவை போயிட்டு வந்துட்டாங்க. இப்போ என்னாச்சு? 20ஆக ஆக்கி அனுப்பியிருக்கிறான். மேலும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் தெளிவாக அழைத்து விசாரித்து அவங்க இந்த மாதிரி விஷயங்களை சொன்ன உடனே இதுவும் முடியாது, மீண்டும் அல்லாஹ்விடம் சென்று திரும்பி கேளுங்க என்று அனுப்பி வைக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் அல்லாஹ்விடம் சென்று அதை குறைத்து தரும்படி கேட்கும்போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன பண்ணுறான்? அந்த 20ஐ 10ஆக குறைத்து அனுப்புகிறான். மீண்டும் அதுவும் கூட தான் அப்படின்னு சொல்லி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருப்பியும் அனுப்புகிறாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ் 5 வக்தாக குறைத்து அனுப்பினான். இப்போ 5 வக்து தொழுகையை கடமையாக்கியதோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரும்போது மீண்டும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் நான் சென்றேன். அவர்கள் என்னை பற்றிய என்ன விவரங்கிறத விசாரித்தார்கள். அதை என்னுடைய இறைவன் 5ஆக ஆக்கிவிட்டான் என்று அவர்களுக்கு நான் பதில் கூறினேன். அதற்கு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்பு சொன்னது போலவே இன்னும் அல்லாஹ்விடம் திரும்பி போய் இன்னும் குறைச்சி கேட்கும்படி என்ன என்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன்? இல்லை இல்லை என்ன அதற்கு நான் இல்லை, இனிமேல் நான் போக மாட்டேன், இந்த எண்ணிக்கை 5க்கு நான் ஒப்புக்கொண்டு விட்டேன், மீண்டும் எனக்கு திருப்பி போய் கேட்கறதுக்கு வெக்கமாக இருக்கு என்று நான் பதில் அளித்தேன். அப்போது இப்போ ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இனியும் எனக்கு போய் குறைச்சி கேட்கறதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்கு, நான் திரும்பி போக எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் அளிக்கும் போது அப்போது அல்லாவின் தரப்பிலிருந்து அசரீரியாக சத்தம் வருது. இவங்க ரெண்டு பேருக்கும் கேட்குற மாதிரி அசரீரியாக அல்லாஹ் உடைய சத்தத்தை செவியுறுகிறார்கள். அதில் நான் என் 5 வேளை தொழுகை எனும் விதியை அமுல்படுத்தி விட்டேன். இவர் திருப்பி போய் கேட்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை முடியாதுங்கிறாங்கல்ல. அந்த நேரத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு பதில் அளிக்கிறான், நான் என்னுடைய 5 வேளை தொழுகை எனும் விதியை, இந்த கட்டளையை என்ன நான் அமுல்படுத்தி விட்டேன். இதுக்கு மேலெல்லாம் வந்து யாரும் கேட்கக்கூடாது. என் அடியார்களுக்கு 50 வேளையிலிருந்து 5 வேளையாக குறைத்து அந்த கடமையை நான் லேசாக்கி விட்டேன். 50 வக்து தொழுகையை 5 வகுத்தாக குறைத்து அவர்களுக்கு அதை லேசாக்கி விட்டேன். ஒரு செயலுக்கு 10 நன்மைகளை நான் வழங்குவேன் என்று அறிவிக்கப்பட்டது போல என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை நீங்கள் 3707வது ஹதீஸில் பார்க்கலாம். 3207வது ஹதீஸில். இது நீண்ட ஹதீஸு, இந்த சம்பவத்தை மட்டும் இங்கே குறிப்பிட்டிருக்கிறேன். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 1க்கு 10ங்கிற நன்மை தானே பல ஹதீஸுகள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? இது இந்த அடிப்படையில் தான். அப்போ 50 வக்து தொழுகைக்கான நன்மைகளை அந்த 1க்கு 10, 1க்கு 10, 1க்கு 10, 1க்கு 10, 1க்கு 10, 5 வக்து தொழுகைக்கு 50 வக்து தொழுகையில் அந்த வக்துகளுக்குரிய நன்மைகளை அல்லாஹ் நான் வழங்குவேன் என்று அதை விதியாக்கி விட்டேன் என்று இருவருக்கும் அல்லாஹ் அசரீரியாக அந்த செய்தியை அறிவித்து தருகிறான். அல்லாஹ் பேசக்கூடிய அந்த வார்த்தையை ரெண்டு பேரும் செவியிட்டார்கள் என்ற இந்த செய்தியோட இந்த ஹதீஸில் நம்ம இந்த துவக்கத்தை பார்க்குறோம். ஆக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து இறுதியாக நம்ம பெற்றுக்கொண்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விண்ணுலக பயணத்தில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த ஒரு தொடர்பு இருக்கிறது என்பதை சேர்த்து இதில் விளங்கிக் கொள்கிறோம். என்ன இதோட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை நிறைவு செய்வோம். இன்னும் இதை பற்றிய விளக்கங்கள் கூடுதலாக உங்களுக்கு வேண்டுமையானால், ஏன்னா பார்க்க மாட்டேங்க, 20 நிமிடத்துக்கு கூண்டுனாவே பார்க்க மாட்டேங்கிறீங்க யாரும். அதனால் இதுக்கு மேற்கொண்ட செய்திகளை நீங்கள் தெல்ல தெளிவாக அனைத்து விஷயங்களுக்கும் கூடுதல் விளக்கமாக மிக தெளிவான முறையில் சகோதரர் பிஜே அவர்கள் தெளிவாக விளக்கம் அளித்த 64 67 வீடியோக்கள் நினைக்கிறேன். என்ன அது ஆன்லைனில் இருக்குது. எந்த விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டுமோ மிக மிக இம்பார்ட்டண்ட்டான இந்த நபிமார்களுடைய வரலாற்றில் மூமின்கள் முஸ்லீம்களுக்கு பாடம் இருக்குது, படிப்பினை இருக்குது என்பதை நீங்கள் உண்மையிலேயே விளங்கி அதை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் கண்டிப்பாக நபிமார்களுடைய வரலாற்றில் அனைத்து விஷயங்களும் நமக்கு தெளிவான வழிகாட்டுதல்கள் இருக்குது என்பதை உங்களுக்கு சுருக்கமாக கூறிக்கொண்டு இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன உங்களுடைய கமாண்டில் பதிவு செய்யுங்க.
மறந்துடாமல் நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. என்றென்றும் உங்களுடைய ஆதரவை எனக்கு வழங்கி அல்லாவிடம் பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்காகவும் நான் அல்லாவிடம் பிரார்த்திக்கிறேன். நன்றி. ஜஸாக் அல்லா ஹைரா. Thank you very much. Thanks for வாட்சிங்.